முருகன் குமரன் குகன் என்று மொழிந்துருகும் செயல் தந்து உணர்வென்றருள்வாய். பொறு புங்கவரும் புவியும் பரவும் குரு புங்கவ என் குண பஞ்சரனே. ஓம் சரவணபவாய நமக. நமது ஆறுபடை அருள் youtube சேனல் Muruga பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்கக்கூடிய திருப்புகழ் பதிவு 33, ஆறுபடை வீட்டுடைய திருப்புகழ் 33வது திருப்புகழ் தான் நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நான் உங்ககிட்ட ஒரே ஒரு விஷயம் மட்டும் கேட்கணும். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அடுத்த ஒரு பதிவு மட்டும் கந்தர் அனுபூதி கொடுக்கலாம் அப்படின்னு இருக்கும் இல்லைங்களா? அதில் வந்து நம்ம லைவில் வந்து கந்தர் அனுபூதி பார்க்கலாங்களா அல்லது வீடியோ பதிவாகவே உங்களுக்கு கொடுத்தா போதுமா அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை வந்து நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள். இத்தனை நாளாக வீடியோ பார்த்துட்டே இருந்தாலும் பரவாயில்ல, இத்தனை நாளாக நீங்கள் கமெண்ட் பண்ணாட்டி கூட பரவாயில்ல, இந்த ஒரு முறையாவது நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்க, லைவில் போட்டால் நல்லா இருக்குமா அல்லது வீடியோ பதிவாகவே கொடுத்தா போதுமானதாக இருக்குமா அப்படின்னு நீங்கள் வந்து கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நானும் எதிர்பார்ப்பேன். அது மட்டும் இல்லாமல் கந்தர் அனுபூதி வந்து நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, நிறைய பேர் படிச்சிருப்பீங்க. தெரியாதவங்களுக்காக நான் சொல்லிக்கிறேன். கந்தர் அனுபூதி வந்து நம்ம ஆத்மாவை சுத்தப்படுத்தக்கூடிய மிக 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 அற்புதமான ஒரு பதிகம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வந்து உடல் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்றதுக்காக நம்ம என்ன பண்ணுறோம், விபூதி எடுத்து பூசிக்கிறோம். அதே ஆத்மா ஆரோக்கியமாக இருக்கிறதுக்காக என்ன பண்ணணும், அதுக்காக விபூதி எடுத்தாமல் பூச முடியும் அப்படின்னு கேட்பீங்க. இருக்குது விபூதி தான், அதுதான் நம்ம அனுபூதி, கந்தர் அனுபூதி. கந்தர் அனுபூதி படிக்க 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 பார்த்தீங்கன்னா நம்ம மனது எவ்வளோ தூரம் தூய்மை அடைகிறது, நம்ம ஆத்மா எவ்வளோ தூரம் ஆரோக்கியமாக இருக்கிறது அப்படின்னு உங்கள் கண்கூடாவே நீங்களே உணர்வீங்க. நம்ம முருகப்பெருமான் ஐயா நம்ம மனசுக்குள்ளே திருப்புகழ் பாடும்போதே ஓடோடி வருவார். இன்னும் கந்தர் அனுபூதி சேர்ந்து பாடுங்க, நம்ம முருகப்பெருமான் ஐயா வலுவாக நமது மனதில் வந்து குடியேறுவார். இது 100% வந்து உண்மைதான். சரி வாங்க, நம்ம இன்றைய திருப்புகழ் பதிவு வந்து நம்ம பார்க்கலாம். விநாயகர் துதி. நெஞ்ச கனகல்லு நெகிழ்ந்துருக தஞ்சத்தருள் சண்முகனுக்கியல் சேர் செஞ்சொல் புனை மாலை சிறந்திடவே பஞ்சக்கர ஆணை பதம் பணிவாம். முதலாவது படைவீடாகிய திருப்பரங்குன்றம் திருப்புகழ் எண்ணிக்கையின் அடிப்படையில் முற்று பெற்றுவிட்டது. திருப்பரங்குன்றம் முருகப்பெருமான் ஐயாவிற்கு போற்றி போற்றி போற்றி. இரண்டாவது படைவீடாகிய திருச்செந்தூர் திருப்புகழ் பார்க்கலாம் வாங்க. படர்புவியின் மீது மீறி வஞ்சர்கள் வியனினுரை பானுவாய் வியந்துரை பழுதில் பெரு சீல நூல்களும் தெரி சங்க பாடல் பணுவல் கதை காவியமாமெனென் கலை திருவழுவ தேவர் வாய்மை என்கிற பழமொழியை யோதியேயுணர்ந்துபல் சந்தமாலை.
மடல் பரணி கோவையார் களம்பக முதலுளது கோடி கோள் பிரபந்தமும் வகை வகையிலா சுசேர் பெருங்கவி சண்டவாயு மதுர கவிராஜனானென் வெண்குடை விருது கொடி தாள மேள தண்டிகை வரிசையொடு லாவுமாள கந்தை தவிர்ந்திடாதோ. அடல் பொருது பூசலே விளைந்திட எதிர்பொறவொணாமலே சங்கர அரஹர சிவா மகாதேவென்றுனை அன்று சேவித் தவணி வெகு காலமாய் வணங்கியு லுருகி வெகு பாச கோச சம்பிரம அதிபெல கடோர மாசலந்தர நொந்து வீழ உடல் தடியுமாழி தாவெனம் புய மலர்கள் தச நூறு தாழிடும் பக லொரு மலரிலாது கோவணிந்திடு செங்கண்மாலு. குதவிய மகேசர் பால இந்திரன் மகளை மணமேவி வீரோ செந்திலி லுரிய அடியேனையாள வந்தருள் தம்பிரானே. அடுத்ததாக மூன்றாவது படைவீடாகிய பழனி திருப்புகழ் பார்க்கலாம் வாங்க. விரை மருவு மலரணிந்த கரிய புரி குழல் சரிந்து விழவதன மதி விளங்க அதிமோக விழிபுரள முளை குலுங்க மொழி குளற அணை புகுந்து விரகமயல் புரியுமென்ப மடவார்பாள் இரவு பகல் அணுகி நெஞ்ச மறிவழிய உருகுமந்த இருளகழ உனது தண்டை அணி பாதம் எனது தலை மிசையணிந்து அழுதழுது நருள் விரும்பி இனிய புகழ் தனை விளம்ப அருள் தாராய். அறவில் விழி துயில் முகுந்த நலர்கமல மலர் மடந்தை அழகினொடு தழுவு கொண்டல் மருகோனே. அடல சுரருடல் பிளந்து நினமதனில் முழுகியண்ட அமரர் சிறை விடு பிரசண்ட வடிவேலா. பறவை வருவிடமருந்து மிடருடைய கடவுள் கங்கை படர் சடையர் விடையரன்பருளமேவும் பரமரருளிய கடம்ப Muruga ஆறுமுக கவந்த பழனி மலைதனிலமர்ந்த பெருமாளே.
அடுத்ததாக நான்காவது படைவீடாகிய சுவாமிமலை திருப்புகழ் பார்க்கலாம் வாங்க. இராவினிருள் போலும் பராவு குழலாலும் இராமசரமாகும் விழியாலும் இராக மொழியாலும் பெறாத மொழியாலும் இராத இடையாளும் இளைஞோர் நெஞ் சராவி இருபோதும் பராவி விழவேவன் தடாத விலை கூறும் மடவாரன் படாமலடியேனுன் சுவாமியடி தேடும் அநாதி மொழி ஞானம் தருவாயே. குராவி நிழல் மேவுங் குமாரனென நாளுங் குழாவி இனி தோதன் பின்னர் வாழ்வே. குணாளமிடு சூரன் பணாமுடிகடோருங் குடாவியிட வேலங்கெரிவோனே. துராளுமிகு தீமுன் பிராத வகை போலுன் தொடாமல் வினையோடும் படிநூறுன் சுபானமுருஞானன் தபோதனர்கள் சேருன் சுவாமி மலை வாழும் பெருமாளே. ஐந்தாவது படைவீடாகிய திருத்தணி முருகப்பெருமான் ஐயாவிற்கு போற்றி போற்றி போற்றி. ஆறாவது படைவீடாகிய பழமுதிர்ச்சோலை முருகப்பெருமான் ஐயாவிற்கு போற்றி போற்றி போற்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நான் உங்கள் பழனியம்மாள் சின்ராஸ். நன்றி, வணக்கம்.